பொது தமிழுக்கு 6th-லேருந்து 8th வரைக்கும் ஸ்கூல் புக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட line by line questions with ஆன்சரோட materials நம்மகிட்ட இருக்குது. மொத்தமாக 2600+ கொஸ்டின்ஸ் இதிலேயே கவர் ஆயிரும். கடைசி நேரத்தில் எக்ஸாமுக்கு ரிவிஷன் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். பொது தமிழுக்கு 6th-லேருந்து 8th வரைக்கும் உள்ள இந்த 2600 கொஸ்டின்ஸ் நீங்கள் கவர் பண்ணியிருந்தாலே போதும். இதுக்கான சாம்பிள் பிடிஎஃப் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்க்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 6ஆம் வகுப்பு முதல் பருவம் இயல் 1 இன்பத்தமிழ். இதில் மொத்தமாக 15 வினாக்கள் இருக்குது. ஆன்சர் வந்து உங்களுக்கு பக்கத்துலேயே மென்ஷன் பண்ணியிருப்போம், நீங்கள் தேடி படிக்க தேவையில்லை. இதே மாதிரியே அடுத்த டாபிக் தமிழ் கும்மி. இதில் மொத்தமாக 17 வினாக்கள் இருக்குது. அடுத்தது வளர்த்தமிழ். இதில் மொத்தமாக 63 வினாக்கள் இருக்குது. இதே மாதிரியே 6th-லேருந்து 8th வரைக்கும் ஒவ்வொரு டாப்பிக்குமே வினாக்கள் கொடுத்து அதுக்கான ஆன்சரும் மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம். கடைசி நேரத்தில் நீங்கள் ஈஸியாக படிச்சுக்கலாம். இந்த மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்கள் நேம் சொல்லி தமிழ் ஆன்சர் பிடிஎஃப்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் சொல்கிறோம்.